தேனே தேனே சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள். தேனே தேனே சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள். இயேசுவுக்கு பிரியமாய் வாழ பாருங்க. பாவத்தை வெறுப்பது இயேசுவுக்கு பிரியந்தானுங்க. இயேசுவுக்கு பிரியமாய் வாழ பாருங்க. பரிசுத்தமாய் வாழ்வது இயேசுவுக்கு பிரியந்தானுங்க. தேனே தேனே என் சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள். ஏழை விசாரிப்பது இயேசுவுக்கு பிரியம். ஏழைகளின் தெய்வம் இயேசுதானுங்க. ஏழைகளை விசாரிப்பது இயேசுவுக்கு பிரியம். ஏழைகளின் தெய்வம் இயேசுதானுங்க. ஏழைகளுக்கு கொடுப்பது இயேசுவுக்கு பிரியம். ஏழைகளுக்கு கொடுப்பது இயேசுவுக்கு பிரியம். அதை கொடுக்கும்போது பரலோகத்தில் நம்ம கணக்கு பெருகும். அதை கொடுக்கும்போது பரலோகத்தில் உங்கள் கணக்கு பெருகும். தேனே தேனே சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள். கொடுத்து பாருங்கள், ருசித்து பாருங்கள். இரட்டிப்பான ஆசீர்வாதம் நமக்கு வருங்க. கொடுத்து பாருங்கள், ருசித்து பாருங்க. இரட்டிப்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு வருங்க. ஓ தேனே தேனே சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள். இயேசு என்னும் தேனே ருசித்து பாருங்க. திகட்டாத கசக்காத இன்பமான தேனுங்க. இயேசு என்னும் தேனே ருசித்து பாருங்க. திகட்டாத கசக்காத இன்பமான தேனுங்க. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இன்பமான தேனுங்க. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இன்ப அன்பான தேனுங்க. நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அன்பான தேனுங்க. தேனே தேனே சிங்கார தேனே, உம்மை நான் ருசி பார்த்தேனே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அனுதினமும் அவரோடு பேசி பழகுங்கள்.